ஏன் சார் நீங்களே கேப் டிஜிசாஃப்ட்னு ஒரு business வச்சிருக்கிறீங்க, Juglனு ஒன்று வச்சிருக்கீங்க, அடுத்தது இந்த BusinessThalamனு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம், இது ஏன் பண்ணுறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு எது தூண்டுது அப்படிங்கிற கேள்வி நம்ம டீம் என்கிட்ட கேட்டாங்க. அதாவதுங்க, thalam ஆரம்பித்த கதை சொல்கிறேன். என்னால் ஒரு விஷயத்தை இந்த மாதிரி வந்து சுவாரஸ்யமாக என்னால் ஆர்டிகுலேட் பண்ண முடியும், நம்பர் ஒன். அது கடவுள் எனக்கு கொடுத்த கிஃப்ட். அதே மாதிரி business பற்றிய புரிதலை நான் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கும், அந்த business பற்றிய கல்வியை தெரிஞ்சுக்கிட்டு அதை அதை இன்வெஸ்ட் பண்ணி பெஸ்ட் பணம் சம்பாதிக்கிறதுக்கு, நட்பு சம்பாதிக்கிறதுக்கும் எனக்கு கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ரெண்டு விஷயம் கடவுள் கொடுக்கும் பொழுது அது நமக்கானதல்ல, திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு உணர வச்சது இந்த இயற்கை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேலஸில் நான் வந்து தமிழ் சங்க தலைவராக இருக்கும் பொழுது இந்த மாதிரி நிறைய business ஆரம்பிக்கிறவங்க வந்து என்கிட்ட கேட்பாங்க, இது எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து நான் சொல்லுவேன். அப்போ கூட அந்த நேரம் ஏங்க நீங்கள் ஏன் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், அது ஒரு பெரிய கமிட்மெண்ட்டுங்க, அது ஜஸ்டிஸ் பண்ணணும் ஆரம்பித்தா, அதனால் நான் ஆரம்பிக்கலைங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு ரேடியோ ஆரம்பித்தோம் தமிழ் சங்கத்தில், அதில் வந்து கண்டென்ட் நிறைய தேவைப்பட்டுச்சு. சரி ஓகே, நம்மளே ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் வந்து business பற்றி ஒரு பாட்காஸ்ட் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது லைவ் ஃபீட் நான் போட்டேங்க. வா, அருமையான ரெஸ்பான்ஸ். ஒவ்வொரு வீடியோவும் ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்தாங்க. அது எனக்கு ஒரு கிளாரிட்டி கொடுத்துச்சு, ஓ மக்களுக்கு இது ஒரு தேவை இருக்குன்னு புரிஞ்சிச்சு. இந்த உத்வேகத்தோடு தான் நான் வந்து BusinessThalam அப்படிங்கிற ஒரு சேனலை உருவாக்கி என்னோட நாலேஜை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது எனக்கு ஆசைப்பட்டு தான் ஆரம்பிச்சேன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. தேவையை புரிஞ்சுக்கிட்டு கடமையை உணர்ந்து ஆரம்பிக்கப்பட்டது தான் BusinessThalam. ஆனால் மக்களுக்கு நல்லது பண்ணுவோன்னு ஆரம்பிக்க போக அதுவே எனக்கு ஒரு ஐடென்டிட்டியாக உருவாக்கி, அதுவே எனக்கு ஒரு business கார்டாக மாற்றி, நான் ஒரு குரூப்புக்கு போகிறேன் அப்படின்னா ஒரு நாலு பேராச்சும் சொல்லுவாங்க, அருண் நான் அந்த வீடியோ பார்த்தேன்ப்பா, நல்லா இருந்தது, நல்ல கருத்து சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஒரு நல்ல விஷயம் பண்ணும் பொழுது அது உங்களுக்கு பல மடங்காக உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது BusinessThalam ஆரம்பிக்கும். அதே மாதிரி கேப் டிஜிசாஃப்ட் வந்து எதுக்கு ஆரம்பித்தேன் அப்படின்னா, இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தது வந்து எனக்கு பணம் வேணும், பணம் சம்பாதிக்கணும். பணம் எப்படி சம்பாதிக்க முடியும்? இன்னொருத்தரோட பிரச்சனையை சால்வ் பண்ணால் சம்பாதிக்க முடியும். ஸோ யார்கிட்ட பணம் நிறையா இருக்குது? அமெரிக்கர்கள்ட்ட பணம் நிறையா இருக்குது, நிறைய வேலை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த நாட்டுக்கு வந்து ஆரம்பிக்கப்பட்டது தான் கேப் டிஜிசாஃப்ட். அது வந்து எதுக்கு அப்படின்னா வரக்கும் செலவுக்கும் அந்த மாதிரி ஒரு பேலன்ஸான ஒரு ப்ராசஸ், அது business தான். அது பெரிய லெவலில் வளர முடியுமானா வளர முடியாது. நான் பெரிய லெவலில் வளரணும் அப்படின்னா Jugl அப்படிங்கிற ஒரு ஆப் மூலிமா வளரலாம். அதுக்கு முன்னாடி சொல்ல ஆரம்பித்தேன். அப்புறம் பெரிய லெவலில் வளரணும்னு ஆசை இருக்குது, அதை செயல்படுத்துறதுக்கு தான் இந்த Jugl அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து நாங்கள் முதலீடு பண்ணி இன்வெஸ்டர்கிட்ட பணத்தை வாங்கி முதலீடு பண்ணி ஒரு பெரிய டீம் ஆரம்பித்து இப்போ பல மடங்கு வளர்ந்து அந்த ப்ராடக்ட் ரொம்ப மெச்சூர்டாக இருக்குது. அமெரிக்காவில் பெரிய லெவலில் உள்ளே போகிறதுக்கான வேலைப்பாடுகளை இப்போ நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அது ஒரு கஷ்டமான பாதை, ஆனால் எங்களுக்கு இஷ்டப்பட்டு செய்யும் பொழுது அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி சேரும். ஒரு காலத்தில் கண்டிப்பாக Jugl ஒரு நல்ல நிறுவனமாக வளரும் பொழுது நீங்களும் ஆமாம்மா எனக்கு அருணை தெரியுமையா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வளரணும்னு ஆசையோடு ஓடிட்டு இருக்கோம். கண்டிப்பாக ஜெயிப்போம். ஸோ எல்லாம் இந்த மனசுக்குள்ள ஏக்கம், இதெல்லாம் சேர்ந்து தான் இத்தனையும் பண்ணிகிட்ருக்கோம்.